ஆம்பளை இல்லாம பொம்பளை என்னடி மயிரை புடுங்கி போடுவ?
ஏய் என்ன ஆம்பளை ஆம்பளை ஒரே தான் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆம்பளை எங்க போனாலும் வெற்றின்றே.
ஆனா பொம்பளை தான் எங்க போனாலும் வெற்றிங்கிறேன்.
உன் பொம்பளையால மட்டும் கை தட்ட சொல்லு, இன்னைக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்குவோம்.
ஆத்தா பொம்பளை புறம் தள்ளு தட்டுங்கத்தா.
தள்ளுங்கத்தா. சாணி தெளிச்சிட்டீங்களா? விடிய காலம் போய் கோலம் போட்டுருங்கத்தா. என் ஆம்பளையால பூரா ஜோரா கிளப்பிடுங்க எல்லாம். பாத்தீல பூரா என் சிங்கம் பூரா என்ன கிங் பிசரு குளிப்பு ஹான்ஸ் குளிப்பு தான் எனக்கு உலகமே.
சரி சரி சரி. என்ன? ஆமா அதான்.
அன்னைக்கு ஏன் அண்ணமே என் பள்ளிக்கூடத்துல ஏதாவது சேட்டை பண்ணிட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போறேன், பள்ளிக்கூடத்துக்கு மேலே போறான் வெறும் கூலிப்பா ஒட்டி இருக்கு.
ஏன்?
பேழைய வச்சுட்டு வச்சுட்டு மேலே எடுத்து எரிஞ்சு. ஆமா, அதனால பத்தில என்னைக்குமே எங்க ஆம்பளையால மிஞ்ச முடியாது.
சரி. ஆஹா.
ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்றிருக்கான்.
ஏய் பொம்பளை இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு நான் சொல்றேன்.
சிவன் இல்லாம சக்தி இல்ல.
ஏ பொம்பளை இல்லைன்னா பூலகமே இல்லைன்னு நான் சொல்றேன்.
இவளை பேசுறீல,
அண்ணே அண்ணா என்னண்ணே நான் சொல்றது உண்மை தானே? எப்ப எதுக்கு இதுக்குள்ள வரீங்களே, என்ன காரணம்?
அவர் அவுட்டு. உன்னைய பாக்கத்தேன். ஏய் இவளை பேசுறிய, இங்க பார்த்து பேச, ஒழுக்கமா பேச பொழந்துருவேன்.
ஆமா
ஹலோ மிஸ்டர், ரெண்டு பேரும் பேசுங்கடி.
அதெல்லாம் கிடையாது, நான் எல்லாரையும் தான் பார்ப்பேன்.
ஏதாச்சும் மூணு நின்றையா உங்க ரெண்டு பேத்துக்கு போட்டேன்னா உங்க சூத்து தெரிச்சு போயிடப்பறம்.
ஆ ஏய் இருந்தா
ஏய் நான் மத்த பொம்பளை மாதிரி இல்ல, இவளை பேசுறீல.
ஏய் நானும் மத்த பொம்பளை மாதிரி கிடையாது. என்ன
ஆம்பளை ஆம்பளை பாக்குறவள என்னடி பொம்பளை பாப்ப?
ஏன் என்னைய பார்க்க முடியாது சொல்றேன்?
ஆம்பளையால் மைச்சட்டு போடுவான், ஆம்பளையால் கொத்தனார் வேலை பார்ப்பான், ஆம்பளையால் லாரி ஓட்டுவான், ஆம்பளையால் சட்டையை கழிப்பிடி தெரிவான்.
நாங்களும் தான் போடுவோம், நாங்களும் தான் பார்ப்போம், நாங்களும் தான் ஓட்டுவோம். நான்
பத்தில தலைக்கு 15 ரூபா தட்டு.
ஒத்துக்கிறேன். ஆ ஆமா.
இவளை பேசுறிய. ஒரே ஒரு முக்கியமானது ஒண்ணு இருக்கு, ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது.
ஆ
கிளாப் பாய்ஸ்.
யாரு சொன்னா? ஏய் இந்த பாரு, யார இருங்கப்பா, நான் இன்னும் பேச்சுக்கு என்ன வரல.
ஏன் என்ன
இவ்வளவு நேரம் நீ பேசுன நான் ஒத்துக்கிட்டேன். என்ன சும்மா அந்த ஆம்பளை இல்லாம போக முடியாது, வர முடியாது, பிள்ளைய பார்க்க முடியாதுன்னு நீ எப்படி சொல்லுவ?
நான் தான் சொல்லுவேன், அப்புறம் யாரும் நோத்தா புருஷன் நான் சொல்லுவேன்.
எங்க ஆத்தா புருஷன் எழுதினா உங்க அப்பத்தா புருஷன் அப்புறம் நான் கூப்பிட வேண்டியது வரும் பாத்துக்க.
சாரி ஆண்டி சொல்லு.
என்ன நீ ஆம்பளை ஆம்பளை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆம்பளை எல்லாம் பிள்ளை பக்க முடியாதுன்றேன்.
ஏய் எதுக்கு இந்த தட்டில ஊசியா கொடுத்துருக்காங்க?
அதான் அந்த பொம்பளை எல்லாம் சிரிக்காது, ஊசின்னு எனக்கு எரிச்சல்ல இருக்கு. நான் என்ன ஊசி ஓட்டு பிள்ளை பப்பம்ன்ற?
ஏன்? ஆமா
ஐயா அவர்கிட்ட மைக் எடு.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
நீங்க ஆம்பளை தானே?
ஏய் என்னடி கேக்குற?
ஏன் அப்படி கேக்குற?
7 வயசுல பையன் இருக்கான்.
சரி சரி, ஆம்பளை தானே.
அவங்க சின்னம்மா தானா?
கச்சேரி முடிஞ்சவனே அந்த பொன்னமராவதி தாண்டி அந்த முக்கத்துல நிப்பாட்ட சொல்றேன்.
சரி சரி.
ஏன்?
அது என்ன ஆகுமோ, முத்துமாரி கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கிட்ட
ஆமா
ஆமா.
அவன் லெப்ட் சைடு திரும்பினவன பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு.
ஆமா, ஒரு ஆலமரம் இருக்கு.
அதுல போய் தூக்கு போட்டு தொங்கியா மொட்டு முண்டை நீ.
ஏய் என்ன ஆண்டி தொங்க சொல்ற?
ஏய் ஆ
கிறுக்கு ஏண்டி?
ஆமா வேணுமா ஊசி ஓட்டு பிள்ளை பாப்போம்ட்டா நீங்க பின்னாடி நின்று பல்ல புழக்கிறீங்கள என்ன?
இல்லடி, உலகம்.